Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது நினைத்தால் இனிக்கும். இந்த சேனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பத்தொண்ணூறு காலகட்டங்களில் நம்ம பார்த்து ரசித்த படங்களை ரிவ்யூ பண்ணுறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பாலு மகேந்திராவுடைய டைரக்ஷனில் வெளிவந்த ரஜினிகாந்த் நடித்த ஒரு ஆக்ஷன் படம் உன் கண்ணில் நீர் வழிந்தால். இதுக்கு முன்னே நீங்கள் கேட்டவைன்னு ஒரு படம் அவர் ஒரு ஆக்ஷன் படமாக கொடுத்திருந்தார். அவருடைய ஜானர் உங்களுக்கு தெரியும், ஒரு மென்மையான உணர்வுகளை வெளிப்படுத்துறது, இயல்பான கதையம்சம் இருக்கும். நீங்கள் கேட்டவை படமே வந்துட்டு சினிமா மேலேயே அவருக்கு ஒரு கோபம் வந்து நானும் ஒரு ஆக்ஷன் படம் எடுக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி எடுத்து அது ஒரு கமர்ஷியல் ஹிட் ஆச்சு. இந்த படம் ஓரளவு மக்கள்கிட்ட ரீச் ஆன படம் தான் இது. இந்த படத்துடைய கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் ஒய்ஜி மகேந்திரனும் ட்ரைனிங் காலேஜில் முடித்த ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக ஊட்டிக்கு வராங்க. அங்கே ஏற்கனவே இன்ஸ்பெக்டராக இருக்கிறவர் நம்ம செந்தாமரை, அப்புறம் ஏட்டா இருக்கிறவர் நம்ம வி கே ராமசாமி. ஸோ அவங்கெல்லாம் கொஞ்சம் கரப்டடான ஆட்கள், கொஞ்சம் அங்குள்ள ஆட்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு அவங்களுக்கு வேலை செய்கிறது, இந்த மாதிரியான ஆட்கள். அந்த ஊரில் ப்ராஸ்டியூஷன் இருக்குது, அப்புறமா பெண்களை வெளி ஊர்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு புரோக்கர் இருக்கான், அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் கவனிக்கிறாரு நம்ம ஒய்ஜி மகேந்திரன். அவர் ஒரு ப்ராஸ்டியூஷன் நடக்குது ஒரு இடத்துல, அதை தடுக்கிறதுக்கான சில முயற்சிகளை பண்ணுறாரு. இவரை தாக்குறாங்க, அந்த இடத்துல ஒருத்தர் கொல்லப்படுறாரு. ஸோ அந்த கொலையை வந்து ரஜினிகாந்த் மேலே அந்த பழியை போட்டு அவர் சஸ்பென்ஷனில் இருக்கிறாரு. ஒரு பிஸ்னஸ்மேன் வீட்டில் அவரை தாக்கிட்டு அவங்க வீட்டில் கொள்ளையடிச்சிட்டு போது ஒரு கும்பல், அதை பிடிக்க போன இடத்துல தான் நம்ம ஒய்ஜி மகேந்திரன் கொல்லப்படுறாரு. ஸோ ஏற்கனவே சஸ்பென்ஷனில் இருக்கக்கூடிய ரஜினிகாந்தை இப்போது இந்த கொலை பழியும் அவர் மேலே போடுறதுக்கான முயற்சிகளை பண்ணுறாரு செந்தாமரை. இதெல்லாம் தாண்டி ரஜினிகாந்த் அந்த உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி மறுபடியும் கடைசியில் டியூட்டியில் சேர்றாரு. இதுதான் அந்த படத்துடைய கதை. இதை ரொம்ப சுவாரஸ்யமாகவே சொல்லியிருந்தாங்க. ரஜினிக்கு ஒரு காதலியாக மாதவி வருவாங்க. அவங்க வந்து அந்த ஒய்ஜி மகேந்திரனுக்கு தங்கச்சியாக வரக்கூடியவங்க. ரொம்பவே ஒரு குறைவான கேரக்டர்கள் தான் அந்த படத்தில். கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இதில் இருக்கும். ரஜினிகாந்த் இந்த படத்தில் ரொம்ப நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருப்பார். ஒரு ஒரு ஷட்டிலான ஒரு பெர்ஃபார்மன்ஸு தான். மாதவியுடைய பெர்ஃபார்மன்ஸுமே ஓகே தான். ஒய்ஜி மகேந்திரன் சக போலீஸ் அதிகாரியாக வராரு, அவருடைய ரோல் ஓகே தான் வழக்கம் போல். செந்தாமரை ஒரு அட்டகாசமான ஒரு வில்லத்தனம் பண்ணின ஒரு போலீஸ் ஆஃபீஸர், அவருடைய ரோல் ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. அதே போல் வி கே ராமசாமி ஒரு ஏட்டா வருவார். அவர் அந்த ஸ்டேஷனில் லாக்கப்பில் இருக்கக்கூடிய அந்த கைதி பெண்களோடு சேர்ந்து ஆடுறது பாடுறது இந்த மாதிரியான ஒரு ஜாலியான கேரக்டரை அவரை காட்டியிருப்பாங்க. ஒரு வில்லன் ஒருத்தர் வர்றார், அவருடைய பேர் எனக்கு தெரியல. அவர் வந்து இந்த பெண்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு அனுப்பக்கூடிய ஒரு ஏஜெண்டாக இருக்கிறாரு. படத்துடைய திரைக்கதை ஓகே தான், நல்லா தான் இருந்தது. அப்புறம் அந்த காட்சிப்படுத்திருக்க இடங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. பாட்டு ஒரு மூணு பாட்டு உண்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். மலரே மலரே உல்லாசம் அப்படிங்கிற ஒரு பாட்டு, அப்புறம் என்ன தேசமோங்கிற பாட்டு வந்து ஜேசுதாஸ் பாடியிருப்பார், நல்லாயிருக்கும். அதுவும் ஒரு சோகமான பாட்டு தான். கண்ணில் என்ன கார்காலம் அப்படிங்கிற பாட்டு, அதுவும் நல்லா இருந்தது. ஒரு நேர்மையான அதிகாரிக்கும் ஒரு ஊழல் பண்ணக்கூடிய அதிகாரிக்கும் உள்ள பிரச்சனை தான் அந்த படத்துடைய ஒரு மைய கதை. அதில் செந்தாமரை ரொம்பவே ஆப்டாக இருந்தார் இந்த ரோலுக்கு. பாலுமகேந்திரா படத்தில் எப்படி ஒரு ரெண்டு பாட்டு மாண்டேஜ் சாங் உண்டு, அது இதுலேயும் உண்டு. இந்த படத்துக்கு இளையராஜாவுடைய மியூசிக் ஒரு பலமான விஷயமாகவே அமைஞ்சுது. படத்துடைய பின்னணி இசையாகட்டும் பாடல்களாகட்டும் எல்லாமே சிறப்பாக இருந்தது. இந்த படம் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ வந்து போலீஸ்காரன் மகள், அதுக்கடுத்து ரஜினிகாந்த் சரிதான் நடித்த தப்பு தாளங்கள். இப்படி வரிசையாக ஒரு படமாக பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
Ninaithale Inikkum.